இன்று சுனாமி ஒத்திகை. வீதி விபத்துகளில் இரண்டு இளைஞர்கள் உட்பட நான்கு பேர் பலி. மக்கள் பிரச்சினைகளை தீர்த்து வைப்பதே எமது ஒரே கோரிக்கை, ரா சாணக்கியன் தெரிவிப்பு. நீதிபதி இளஞ்செழியனுக்காக சேவை நீடிப்பு திட்டமிட்டு மறுக்கப்படவில்லை, அரசாங்கம் விளக்கம். உலக சுனாமி பேரிடர் விழிப்புணர்வு தினத்தை முன்னிட்டு இந்திய பெருங்கடல் சுனாமி ஒத்திகை பயிற்சி இன்று நடைபெறுகின்றது. யுனெஸ்கோவின் மாநிலங்களுக்கு இடையேயான கடலியல் ஆணைக்குழுவின் சுனாமி எச்சரிக்கை மற்றும் தணிப்பு அமைப்பு மூலம் ஒருங்கிணைக்கப்பட்ட பிராந்திய பயிற்சியாக இது ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இந்த பயிற்சியை இலங்கையின் இடர் முகாமைத்துவ மத்திய நிலையம் உறுதி செய்துள்ளது. இந்த திட்டத்துக்காக இலங்கையின் கடலோர மாவட்டங்களான மட்டக்களப்பு, யாழ்ப்பாணம், காலி மற்றும் களுத்துறை ஆகிய மாவட்டங்களில் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஐந்து கிராம அலுவலர் பிரிவுகள் சேர்க்கப்பட்டுள்ளன. இதில் பிரதான தேசிய ஒத்திகை பயிற்சி களுத்துறை மாவட்டத்தில் நடைபெறுகின்றது. இது இன்று காலை எட்டு முப்பது மணியளவில் தொடங்க திட்டமிடப்பட்டுள்ளது. இந்த பயிற்சியில் இடர் முகாமைத்துவ மத்திய நிலையம், வளிமண்டலவியல் திணைக்களம், கல்வி அமைச்சு, சுகாதார அமைச்சு, மாவட்ட மற்றும் பிரதேச செயலகங்கள், முப்படைகள், போலீஸ், தேசிய பேரிடர் நிவாரண சேவைகள் மையம், உள்ளூராட்சி மன்றங்கள், பாடசாலைகள், ஹோட்டல்கள் உள்ளிட்ட பல தரப்பினர் பங்கேற்க உள்ளனர். கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் நாட்டின் பல பகுதிகளில் நடந்த வீதி விபத்துகளில் இரண்டு இளைஞர்கள் உட்பட நான்கு பேர் உயிரிழந்துள்ளனர். இந்த விபத்துகள் நேற்று வெள்ளம்பிட்டிய, காட்டுவன, கடலோர மற்றும் தங்காலை போலீஸ் பிரிவுகளில் நிகழ்ந்துள்ளன. தொட்டலங்க அம்பத்திலை வீதியில் உள்ள கித்தம்பகுவ பிரதேசத்தில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த லொரியொன்றின் பின்புறத்தில் மோட்டார் சைக்கிள் மோதி விபத்துக்குள்ளானது. விபத்தில் பலத்த காயமடைந்த மோட்டார் சைக்கிள் ஓட்டுநர் கொழும்பு தேசிய வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் உயிரிழந்தார். வெள்ளம்பிட்டிய கேதம்பகுவ பிரதேசத்தைச் சேர்ந்த இருபத்தி இரண்டு வயதுடைய இளைஞர் ஒருவரே உயிரிழந்துள்ளார். அதே போல வலஸ்முல்ல மெத்தினிய வீதியில் உள்ள திருவானபுரல்ல பிரதேசத்தில் உள்ள வளைவு அருகே பஸ் ஒன்று எதிர் திசையில் வந்த மோட்டார் சைக்கிளுடன் நேருக்கு நேர் மோதி விபத்துக்குள்ளானது. விபத்தில் பலத்த காயமடைந்த மோட்டார் சைக்கிள் ஓட்டுநர் வலஸ்முல்ல வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் உயிரிழந்தார். கட்டுவன கிந்தஹெரல் தெனிய பிரதேசத்தைச் சேர்ந்த இருபத்தி நான்கு வயதுடைய இளைஞர் ஒருவரே விபத்தில் உயிரிழந்தார். இதேவேளை கரையோர போலீஸ் பிரிவுக்குட்பட்ட கொழும்பு துறைமுக வளாகத்தில் உள்ள வைஸ் சந்தியில் கொழும்பை நோக்கி சென்ற கொள்கலன் வாகனம் ஒன்று முன்னால் சென்ற மோட்டார் சைக்கிளுடன் மோதி விபத்துக்குள்ளானது. இந்த விபத்தில் பலத்த காயமடைந்த மோட்டார் சைக்கிள் ஓட்டுநர் கொழும்பு தேசிய வைத்தியசாலையில் அனுமதிக்கப்படும் போது உயிரிழந்தார். பிலியந்தலை பிரதேசத்தைச் சேர்ந்த நாற்பத்தி ஒன்பது வயதுடைய நபரே எவ்வாறு உயிரிழந்தார். அதே போல கொழும்பு வெள்ளவய வீதியில் உள்ள மொரஹெட்டியார பிரதேசத்தில் இலங்கை போக்குவரத்து சபைக்கு சொந்தமான பஸ் ஒன்று வீதியை கடக்க முயன்ற பாதசாரி ஒருவருடன் மோதி விபத்துக்குள்ளானது. விபத்தில் பலத்த காயமடைந்த பாதசாரி தங்களை வைத்தியசாலையில் அனுமதிக்கப்படும் போது உயிரிழந்தார். சீனிமோதர கொஸ்வத்த பிரதேசத்தைச் சேர்ந்த நாற்பத்தி மூன்று வயதுடைய நபர் ஒருவரே இந்த விபத்தில் உயிரிழந்துள்ளார். தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தை விரட்டியடித்து மீண்டும் ராஜபக்ச குடும்பத்தை ஆட்சிக்கு கொண்டு வரவோ ரணில் விக்ரமசிங்கவை ஆட்சிக்கு கொண்டு வரவோ எமக்கு தேவையில்லை. எமது கோரிக்கை மக்கள் பிரச்சினைகளை தீர்த்து வைப்பது, இதுவே எமது ஒரே கோரிக்கை என இலங்கை தமிழரசு கட்சியின் மட்டக்களப்பு மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் ரா சாணக்கியன் தெரிவித்தார். உகண்டாவில் ராஜபக்ச குடும்பத்தினர் கொள்ளையடித்த பதினெட்டு பில்லியன் டாலர்கள் உள்ளதாக கூறப்படுகின்றது. அவற்றில் ஒரு பகுதியை எந்த நாட்டுக்கு கொண்டு வந்தாலே பல பிரச்சினைகளை தீர்க்க முடியும் என்று அவர் குறிப்பிட்டார். மட்டக்களப்பு மாநகர சபைக்குட்பட்ட பகுதிகளுக்கு நேற்று மாலை விஜயம் செய்த மட்டக்களப்பு மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் ரா சாணக்கியன் மக்களுடனான சந்திப்புகளை மேற்கொண்டார். மட்டக்களப்பு மாநகர சபைக்குட்பட்ட சீலாமுனை பகுதியில் மாநகர சபை உறுப்பினர் நடராச சுதர்சன் தலைமையில் நடைபெற்ற சந்திப்பில் மாநகர சபையின் பிரதி முதல்வர் தினேஷ் உள்ளிட்ட பொதுமக்கள் பலரும் கலந்து கொண்டனர். இதன்போது சீலாமுனை மக்கள் எதிர்கொள்ளும் பல்வேறு பிரச்சினைகள் கலந்துரையாடப்பட்டன. மழைக்காலம் ஆரம்பிக்க உள்ள நிலையில் வெள்ளம் ஏற்படாமல் தடுப்பதற்கு முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் குறித்தும் விவாதிக்கப்பட்டது. மட்டக்களப்பு வாவியோரமாக மழைக்காலங்களில் வெள்ள நீர் புகுவதனால் சீலாமுனை கடுமையாக பாதிக்கப்படுவது தொடர்பிலும் வெள்ள நீர் புகாமல் தடுப்பதற்காக வெள்ள நீர் தடுப்பு அணைக்கட்டு ஒன்றை கட்ட நடவடிக்கை எடுக்குமாறு மக்களால் கோரிக்கை முன்வைக்கப்பட்டது. மேலும் மாணவர்கள் மற்றும் பொதுமக்களின் நன்மை கருதி சனசமூக நிலையம் ஒன்றை அமைக்க வேண்டும் என்ற கோரிக்கையும் முன்வைக்கப்பட்டது. முன்னாள் மேல் நீதிமன்ற நீதிபதி மாணிக்கவாசகர் இளஞ்செழியன் மற்றும் அவரது சட்டத்துறை சார் சேவைகள் மீது என்றும் எமக்கு மதிப்பும் கௌரவமும் காணப்படுகின்றது. திட்டமிட்டு அவருக்கான சேவை நீடிப்பு மறுக்கப்படவில்லை. குறித்த காலப்பகுதியில் சேவை நீடிப்புக்கான அவசியம் ஏற்பட்டிருக்காது என அமைச்சரவை பேச்சாளர் அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்தார். தனக்கான சேவை நீடிப்பு குறித்து ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுக்கு நான்கு சந்தர்ப்பங்களில் கடிதம் அனுப்பியதாகவும் அவற்றில் ஒன்றுக்கேனும் பதில் கிடைக்கவில்லை என்றும் முன்னாள் மேல் நீதிமன்ற நீதிபதி இளஞ்செழியன் கவலை வெளியிட்டிருந்தார். இது தொடர்பில் நேற்று செவ்வாய்க்கிழமை கொழும்பிலுள்ள அரசாங்க தகவல் திணைக்களத்தில் இடம்பெற்ற அமைச்சரவை தீர்மானங்களை அறிவிக்கும் ஊடகவியலாளர் மாநாட்டில் அமைச்சரவை பேச்சாளர் அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸவிடம் ஊடகவியலாளர்களால் கேள்வி எழுப்பப்பட்டது. அவற்றுக்கு பதிலளிக்கையிலேயே அமைச்சர் மேற்கண்டவாறு தெரிவித்தார். அவர் மேலும் தெரிவிக்கையில், முன்னாள் மேல் நீதிமன்ற நீதிபதி இளஞ்செழியன் மற்றும் அவரது சேவைகள் தொடர்பில் சமூகத்தில் மதிப்பும் கௌரவமும் காணப்படுகின்றது.
இவரை போன்று பல அரசு அதிகாரிகள் காணப்படுகின்றனர். சில சந்தர்ப்பங்களில் நீதிமன்ற கட்டமைப்புக்குள் சேவை நீடிப்புகள் வழங்கப்படும் போது பல விடயங்கள் தொடர்பில் அவதானம் செலுத்தப்பட வேண்டும். சில சந்தர்ப்பங்களில் நீதிமன்ற கட்டமைப்புக்குள் அடுத்தடுத்த நிலைகளுக்கு பதவி உயர்வு பெற வேண்டியவர்களுக்கு சிக்கல்கள் ஏற்படக்கூடும். அவ்வாறான காரணிகளை அடிப்படையாக கொண்டு அவருக்கு சேவை நீடிப்பு வழங்கப்படாமல் இருந்திருக்கலாம். மாறாக திட்டமிட்டு அவருக்கான சேவை நீடிப்பு வழங்கப்படாமல் இருக்கவில்லை. இது வழமையான நடைமுறையாகும். சில துறைகளில் சேவை நீடிப்புகள் வழங்கப்பட்டிருக்குமாயின் அங்கு பதவி வெற்றிடங்களுக்கான நியமனங்களுக்கு பொருத்தமானவர்கள் இல்லாமல் இருந்திருக்கலாம். எனவேதான் அங்கு ஓய்வு பெறவிருந்த அதிகாரிகளுக்கு பதவி நீடிப்பு வழங்கப்பட்டிருக்கும். எனவே முன்னாள் மேல் நீதிமன்ற நீதிபதி இளஞ்செழியனது சட்டத்துறைசார் சேவை மீது என்றும் எமக்கு மதிப்பும் கௌரவமும் காணப்படுகிறது என்று தெரிவித்தார். அமெரிக்காவின் கெண்டக்கியில் உள்ள லூயிஸ்வில் முகமது அலி சர்வதேச விமான நிலையத்திலிருந்து புறப்பட்ட சிறிது நேரத்திலேயே யூபிஎஸ் நிறுவனத்துக்கு சொந்தமான சரக்கு விமானம் ஒன்று விபத்துக்குள்ளானது. இந்த விபத்து அந்த பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. மெக்டொனால்ட் டக்ளஸ் எம்டி லெவன் ரகத்தைச் சேர்ந்த U P S two nine seven six என்ற விமானமே விபத்துக்குள்ளாகியுள்ளது. இந்த விமானம் லூயிஸ்வில் இருந்து ஹொனலுலுவில் உள்ள டேனியல் கே யுனியே சர்வதேச விமான நிலையத்துக்கு புறப்பட்ட நிலையில் நேற்று உள்ளூர் நேரப்படி மாலை ஐந்து பதினைந்து மணியளவில் விபத்துக்குள்ளானது. புறப்பட்ட உடனேயே விமானத்தில் இயந்திர கோளாறு அல்லது தீ விபத்து ஏற்பட்டதாக முதற்கட்ட தகவல்கள் தெரிவிக்கின்றன. சரக்கு விமானமான இதில் மூன்று விமான பணியாளர்கள் மட்டுமே இருந்ததாக யூபிஎஸ் உறுதி செய்துள்ளது. விமானம் தரையில் விழுந்தபோது பெரும் தீ விபத்து ஏற்பட்டது. தீ ஒரு மைல் தூரத்துக்கு பரவியது மற்றும் இதனால் கரும்புகை வானில் சூழ்ந்தது. விபத்தில் குறைந்தது மூன்று பேர் உயிரிழந்துள்ள நிலையில் பதினோரு பேர் காயமடைந்துள்ளதாக கெண்டக்கி ஆளுநர் ஆண்டி பெஷியர் தெரிவித்தார். விபத்து நடந்த லூயிஸ்வில் விமான நிலையம் தற்காலிகமாக மூடப்பட்டதுடன் அந்த பகுதியில் வசிக்கும் மக்கள் வீட்டுக்குள்ளேயே இருக்குமாறு உத்தரவிடப்பட்டுள்ளது. இந்த விபத்துக்கான சரியான காரணத்தை கண்டறிய தேசிய போக்குவரத்து பாதுகாப்பு வாரியம் மற்றும் மத்திய விமான போக்குவரத்து நிர்வாகம் கியவை இணைத்து தீவிர விசாரணையை தொடங்கியுள்ளன. பிலிப்பைன்ஸ் நாட்டை தாக்கிய கல்மெகி என்ற சூறாவளி காரணமாக பெய்த கனமழையுடன் ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கில் சிக்கி ஐம்பத்தி எட்டுக்கும் மேற்பட்டோர் உயிரிழந்துள்ளனர். வெள்ளத்தில் சிக்கி சுமார் முன்னூறு வீடுகள் சேதமடைந்தன. பல கார்கள் வெள்ள நீரில் அடித்துச் செல்லப்பட்டன. பல இடங்களில் மின்சாரம் துண்டிக்கப்பட்டது மற்றும் தொலைத்தொடர்பு சேவைகள் பாதிக்கப்பட்டுள்ளன. சூறாவளி காரணமாக நூற்றி எண்பதுக்கும் மேற்பட்ட விமானங்கள் ரத்து செய்யப்பட்டன. வெள்ள மீட்பு பணிக்காக சென்ற வானூர்தி ஒன்று மோசமான வானிலையால் விழுந்து நொறுங்கியமை பரபரப்பை ஏற்படுத்தியது. இந்த சூறாவளி நாளை இரவு வியட்நாமின் மத்திய பகுதிகளில் கரையை கடக்கும் என்று கணிக்கப்பட்டுள்ளது. இதனையடுத்து வியட்நாம் அரசாங்கம் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது.